பணம் கஷ்டம் அப்படின்னு நம்பிட்டீங்கன்னா ஈஸியா வந்தா கூட அது வர்றதுக்குள்ள நம்ம கஷ்டன்ற நம்பிக்கையை நாமளே நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறதுனால வர்றதுக்குள்ளேயே நம்முடைய டயர்ட்னஸ்ஸு, நம்முடைய பழைய ஃப்ரஸ்ட்ரேஷனு எல்லாத்தையும் அந்த சூழ்நிலை மேலே போட்டு நல்லா நடந்துகிட்டு இருந்த ப்ராஜெக்டை ஒன்று ரெண்டு டிஸ்டர்பன்ஸ் பண்ணி நாமளே நம்ம வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்த உடனே பாத்தியா நான் சொன்னேன் இல்லை எவ்வளோ கஷ்டம்னு, இப்போ புரியுதுலன்னு நம்மளை நாமளே அதை நம்ப வச்சுக்கிட்டு அப்புறமா அந்த சிக்கலை நாமளே சரி பண்ணி அதை அடைஞ்ச உடனே ஆப்பா நான் சொன்னேன்ல கஷ்டப்படாமல் வராதுன்னு. எத்தனை பேர் இந்த பேட்டர்னோட நீங்க விளையாடிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுது? உண்மையிலேயேங்கய்யா நம்மளுக்கு நாமளே நடத்திக்கிற டிராமா தான் வாழ்க்கையில பெரிய டிராமா.